அனைவருக்கும் வணக்கம். நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறது Patchwork Vibes Studio. இன்னைக்கு ஒரு ரொம்பவே முக்கியமான விசேஷமான ஒரு நாளை பத்தி பேச போறோம். புரட்டாசி மாசத்துல வர வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமியை வழிபட்டா நம்ம வீட்ல லட்சுமி கடாட்சம் பெருகுங்கிறது நம்பிக்கை. அதுவும் இல்லாம இன்னைக்கு navaratri நேரத்துல வந்திருக்க ஒரு ரொம்பவே விசேஷமான வெள்ளிக்கிழமை. இந்த அற்புதமான நாள்ல நம்ம வீட்லேயே பூஜை அறையில ஒரு எளிமையான வழிபாடு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? பூஜை அறையை சுத்தம் செஞ்சு அரிசி மாவால கோலம் போடுங்க. கோலத்துக்கு மேல ஒரு பெரிய மண் அகல் விளக்கு வைங்க. அதுக்கு மேல ஒரு panchagavya vilakku வைங்க. இந்த ஒரு விளக்கு வீட்ல இருக்கிற துர்சக்திகளை வெளியேற்றும். பஞ்சகவ்ய விளக்குல நெய் ஊத்தி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏத்துங்க. விளக்கு முழுசா எரிஞ்சு முடியற வரைக்கும் காத்திருங்க. தீபம் எரிந்த பிறகு மீதமிருக்கும் சாம்பலை பத்திரமா எடுத்து வைங்க. இது திருநீருக்கு சமம். இந்த சாம்பலை தினமும் நெற்றியில வச்சுக்க நீங்க எப்போதும் லட்சுமி கடாட்சத்தோட இருப்பீங்க. இந்த எளிய பூஜை உங்களுக்கு அளவற்ற சுபிட்சத்தை கொடுக்கும். அனைவரும் மகாலட்சுமியின் அருளை பெறுங்கள்.